ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் ரொம்ப நல்லாயிருக்கோம். அடடடா, இப்படி ஒரு சாப்பாடா? இதெல்லாம் நம்ம கேள்விப்பட்டதே இல்லைன்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? ஒன்றும் பிரச்சனையே இல்லை. எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, 90s கிட்ஸோட ஃபேவரட்டான ஐஸ் பிரியாணி தான் பண்ண போகிறோம். வெரி சிம்பிள் தாங்க, இது ஒன்றுமே இல்லை. இது வந்து ஆஹா ஓஹோன்னு நினைக்கிற அளவுக்கு சூப்பரான சாப்பாடு இது. ஆனால் நம்ம இப்படி வெறுமனையாக சாப்பிட்றதுக்கு இப்படி செஞ்சு பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப பிடிக்குங்க. இப்போ என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து நல்லா முந்தின நாள் உள்ள சாப்பாடை நல்லா வடித்து தனியாக ஒரு செப்ரேட்டாக ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு கடாயை எடுத்து வச்சு அதில் எண்ணெய், கடுகு, உங்களுக்கு தேவையான சீரகம் கூட போட்டுக்கோங்க, சூப்பராக இருக்கும் சீரகம். அதுக்கப்புறம் வரமிளகா, அப்புறம் கருவேப்பிலை, அப்புறம் வெங்காயம் நல்லா குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. மூணுத்தையும் சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணுங்கள். ஃப்ரை பண்ணதுக்கப்புறம் அந்த வெங்காயம் வந்து நல்லா ப்ரௌன் கலரில் வரணுங்க, சூப்பராக இருக்கும். அந்த வெங்காயம் என்கிட்ட சின்ன வெங்காயம் இல்லை, அதனால் நான் பெரிய வெங்காயம் சேர்த்துருக்கேன். நீங்கள் உங்களுக்கு சின்ன வெங்காயம் இருந்தால் கூட சேர்த்துக்கோங்க. சின்ன வெங்காயம் செம்ம டேஸ்ட்டு கொடுக்கும். அதுக்கப்புறம் எல்லாத்தையும் நல்லா கிளறிக்கிட்டு நல்லா ப்ரௌன் கலரில் ஆகுற வரைக்கும் கிளறணும். அதுக்கப்புறமா நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, தேவையான அளவுக்கு உப்பு போடணும். உப்பு போட்டு நல்லா ஃப்ரை பண்ணுங்கள். சரி, நல்லா கிண்டி விடுங்க. கிண்டினதுக்கப்புறம் நல்லா சூடாகிற வரைக்கும் பாருங்கள். பார்த்ததுக்கப்புறம் நல்லபடியாக சூப்பராக செம்மையான உங்களுக்கு ஐஸ் பிரியாணி ரெடி ஆகிட்டோம். நல்லா ஆவி பறக்க ஐஸ் பிரியாணி.